என்னை பெற்று வளர்த்த பெற்றோர்கள் பழனிசாமி ராமாத்தாள் கருப்பாத்தாள் அவர்களுக்கும், எனது கலையாசான் கருமத்தம்பட்டி சௌந்தரராஜன் அவர்களுக்கும், ஒயிலாட்ட ஆசான் இந்திராநகர் ராஜேந்திரன் அவர்களுக்கும், காவடி மற்றும் கராத்தே ஆசான் வடுகுபாளையம் எம் சி மனோகரன் அவர்களுக்கும், பரதம் மற்றும் யோகா ஆசான் தெய்வ திரு செல்வமணி அவர்களுக்கும், வள்ளிக்கும்மி ஆசான் புதுப்பாளையம் செல்லப்பகவுண்டர் அவர்களுக்கும், என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கின்ற சங்கமம் கலைக்குழுவை சேர்ந்த இசைக்கலைஞர்கள், தொழில் பயிற்சியாளர்கள், பனிரெண்டாவது அரங்கேற்றம் காண்கின்ற காளம்பாளையம் சங்கமம் கலைக்குழுவை சேர்ந்த கலைஞர்கள், இந்நிகழ்ச்சிக்காக துணையிருக்கின்ற ஊர் பெரியவர்கள், தாய்மார்கள், குழந்தை செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்து இந்நிகழ்ச்சி இனிதே துவக்குகிறோம். நன்றி.
இந்த ஆட்டாவனே வடவத்தனெல்லாம் காட்டிக்கலாம். தம்பி தம்பி என்ன கும்மியாட்டம் அடிக்கிறாங்க, கும்மி அடிக்கிறாங்க. நல்லா இருக்கு. ஆட்டோ நிற்கிறாங்க. நீ விளையா நீ விளையா? ம், இப்பதான் ஆரம்பிச்சு இப்பதான் ஆரம்பிச்சுக்கிறாங்க.
நெஞ்சமெனும் கோவிலிலே நீ வர வேண்டும், முருகானேயமுடன் உன்னை பாட வரம் தர வேண்டும். நெஞ்சமெனும் கோவிலிலே நீ வர வேண்டும், முருகானேயமுடன் உன்னை பாட வரம் தர வேண்டும். காணும் காட்சியெல்லாம் நீயாக வேண்டும், காணும் காட்சியெல்லாம் நீயாக வேண்டும், ஊனும் உயிரெல்லாம் நீயாக வேண்டும், ஊனும் உயிரெல்லாம் நீயாக வேண்டும். நெஞ்சமெனும் கோவிலிலே ஓயாத தொல்லையப்பா, நெஞ்சமெனும் கோவிலிலே ஓயாத தொல்லையப்பா, நெஞ்சிலே நீ இருந்தால் தொல்லையே இல்லையப்பா. நெஞ்சமெனும் கோவிலிலே நீ வர வேண்டும், இறைவானேயமுடன் உன்னை பாட வரம் தர வேண்டும். பேசும் மொழியெல்லாம் நீயாக வேண்டும், பேசும் மொழியெல்லாம் நீயாக வேண்டும், வாழும் வாழ்வெல்லாம் நீயாக வேண்டும், வாழும் வாழ்வெல்லாம் நீயாக வேண்டும். நெஞ்சமெனும் கோவிலிலே ஓயாத தொல்லையப்பா, நெஞ்சமெனும் கோவிலிலே ஓயாத தொல்லையப்பா, நெஞ்சிலே நீ இருந்தால் தொல்லையே இல்லையப்பா. நெஞ்சமெனும் கோவிலிலே நீ வர வேண்டும், இறைவானேயமுடன் உன்னை பாட வரம் தர வேண்டும், வரம் தர வேண்டும், வரம் தர வேண்டும்.